வணக்கம் மக்களே. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாப்பிள்ளையார் குளம் மாப்பிள்ளை விநாயகர் கும்பாபிஷேக விழாவுக்கு வந்திருக்கோம். நாளைக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது.
கல்லூர்
அப்படியே போய் பார்த்துட்டு வாங்க.
பெருமணம் பெருமணம் கூடலரே தொண்ட சொல்லூர் பெருமணம் கூடலரே தொண்டர் நல்லூர் பெருமணம் மேய பெருமானே. அரும்பொழி காழில் ஞான சம்பந்தன், கரும்பொழி காழில் ஞான சம்பந்தன் பெருபரநல்லூர் பெருமணத்தானே. அரும்பொழி காழில் ஞான சம்பந்தன் பெருபரநல்லூர் பெருமணத்தானே. குருமொழியாய் சொன்ன தொண்டர்கள் வல்லோர், குருமொழியாய் சொன்ன தொண்டர்கள் வல்லோர் அருள்வழி பாவம் அவரும் இலனே, அருள்வழி பாவம் அவரும் இலனே. அம்மையே அப்பா, அம்மையே அப்பா, ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுக்களை புலையனே தனக்கு செம்மையே ஆயர் சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருள்வது இனியே. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியே கரையில்லா கருணை மாக்கடலே. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியே கரையில்லா கருணை மாக்கடலே. மற்றவர் அரிய மாணிக்க மலையே, மற்றவர் அரிய மாணிக்க மலையே, மதிப்பவர் மனமணி விளக்கே. செற்றவர் புறங்கள் செற்றவர் புறங்கள் திருட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நில உலாவிய நீர்மலி வேணுமான் அழகின் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலோம்படி வாழ்த்தி வணங்குவான். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுள்ள அடியார் அவர் புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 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 கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும், கன்றாத மனமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும், சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நீள் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்ட அலையாழி அருதியிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அமுதீதர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்மாமி அபிராமியே. தண்டையணி வெண்டையம் கெண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டையம் கெண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தந்தையினை முன்பொறி செம்பு முறி கொண்டுனன் சந்தனமனைந்துனன் கம்பு போல கண்டுரகடம்புடன் சந்த மகுடங்களும் கந்தமல செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்ன முன் சந்தியாவோ. புண்டரிக ரெண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொன்கியல வெண்களும் கொண்ட போது பொன்கிரிய நச்சிரம் தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம்பதும் செந்திலும் என்ற முன் கொஞ்சி நடனங்களும் கந்தவேலே கொங்கை குலமங்கையின் தந்த மனம் உண்டிடும் கும்பமுடி கும்பிடும் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு.
தொடர்ந்து வேதங்களை எல்லாம் பாராயணம் செய்தோம். ஆகம ஸ்தோத்திரம், சங்கீதங்கள் எல்லாம் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்தார்கள் தமிழ் வேதத்தை. தற்பொழுது நாதஸ்வர வித்வான் நாதத்தை சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்ய போறாங்க. ஹம்சத்வனி என்று சொல்லக்கூடிய ராகத்தை வித்வான் அவர்கள் நாத சமர்ப்பணம் செய்கிறார்கள். ஹம்சத்வனி அவதாரய.